அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய மிகவும் சிறப்பு வாய்ந்த மாசி மகா சிவராத்திரி. கோவிலுக்கு போக முடியாதவர்கள் மற்றும் முறைப்படி விரதங்கள் இருக்க முடியாதவர்கள் மனதார சிவபெருமானை நினைத்து இந்த எளிமையான பொருளை பூஜை அறையில் வைத்தாலே போதும், நீங்கள் கேட்ட வரம் சிவபெருமானுடைய அருளால் அப்படியே கிடைக்கும். நம்ம யூடியூப் சேனல்ல இன்றைய மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆல்ரெடி சில சிறப்பு பதிவுகளை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். கோவிலுக்கு போக முடியாதவங்க மற்றும் கண் விழித்து விரதங்கள் இருக்க முடியாதவர்களுக்காக எளிமையான ஒரு நாம ஜபத்தை நம்ம பார்த்திருந்தோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு ரகசிய வழிபாட்டு முறை. கோவிலுக்கு போக முடியறவங்க மற்றும் முறைப்படி விரதங்கள் இருக்கிறவங்களும் இந்த ரகசிய வழிபாட்டை நீங்க செய்யலாம். இப்ப நம்ம பார்க்க போகும் பொருட்களில் குறைந்தபட்சம் மூன்று பொருட்களை நீங்க பூஜை அறையில் சேர்த்து வைத்தாலே போதும். வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லா பொருட்களையும் கூட நீங்க வாங்கி வைக்கலாம். நாம் வைக்க வேண்டிய அந்த பொருட்கள் என்ன, அதை எந்த நேரத்தில் வைக்கணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஒவ்வொரு மாதமும் நமக்கு சிவராத்திரி வந்தாலும் கூட மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி மிகவுமே விசேஷமானது. இன்றைய தினம் சுக்கிரவார பிரதோஷமும் இருக்குங்க. சோ பணம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க கட்டாயமாக இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. பொதுவாகவே பிரதோஷம் அன்று சிவலிங்கத்தை நாம் தரிசனம் செய்தாலே நம்முடைய பாவங்கள் அனைத்தும் விலகும். அதன் அடிப்படையில இன்றைய தினம் சிவராத்திரியும் பிரதோஷமும் சேர்ந்து வரக்கூடிய மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். சோ கோவிலுக்கு போக முடியும்ன்ற வாய்ப்பு இருக்கிறவங்க இன்றைய அற்புதமான நாளை யாருமே நீங்க தவற விடாதீங்க. வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அல்லது நீங்க வழக்கமாக போகக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமானை நீங்க தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. எந்த ஒரு பிரார்த்தனையும் கூட நீங்க வைக்கணும்னு கிடையாதுங்க. சிவலிங்கத்தை நாம் பார்த்தாலே போதும், கோடி மடங்கு புண்ணியம் நமக்கு சேரும். சிவராத்திரி என்று அறியாமல் விளையாட்டாக வில்வ இலைகளை பறித்து போட்ட குகனுக்கு சிவபெருமான் அருளிய தினம் இந்த அற்புதமான சிவராத்திரி. கோவிலுக்கு போக முடியாதவங்க மற்றும் முறைப்படி விரதங்கள் இருக்க முடியாதவங்க சிவபெருமானுடைய அருளை பூரணமாக இன்றைய தினம் பெற முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக பெற முடியும். தனக்கே தெரியாமல் விளையாட்டாக வில்வத்தை அர்ப்பணித்த குகனுக்கு சிவபெருமான் அருளி இருக்கிறார். அதனால தாங்க அவரை கருணை கடல்னு நம்ம சொல்றோம். அப்படிப்பட்டவரை மனதார நினைத்து நாம் வைக்கக்கூடிய பொருட்களை நிச்சயமாக அவர் ஏற்றுக்கொள்வார். பார்க்குமிடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமேன்னு முன்னோர்கள் சிவபெருமானை பாடியிருக்காங்க. சோ எல்லா இடங்களிலும் சர்வந்தர்யாமியாக இருக்கக்கூடிய சிவபெருமானை நினைத்து இந்த பொருட்களை நீங்க வச்சு பாருங்க. பரிபூரணமான ஒரு திருப்தி உங்களுக்கு ஏற்படும். அந்த திருப்தியான மனநிலை ஏற்பட்டாலே சிவபெருமான் அதை ஏற்றுக்கொண்டார்னு அர்த்தம். சரிங்க, இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த பொருட்களை நைவேத்தியம் செய்ய போறவங்க கட்டாயமாக நீங்க குளிச்சிருக்கணும். தலைக்கு குளிக்கணும்ன்ற அவசியம் இல்லைங்க. நார்மலா நீங்க குளித்தாலே போதும். வயதானவர்கள் மற்றும் உடல்நிலை சரியில்லாதவங்க நீங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பிரஷ் பண்ணி இருந்தாலே போதும், இந்த பொருட்களை நெய்வேத்தியம் செய்யலாம். நலிந்தோருக்கு நாட்கள் கிடையாதுங்க. சோ வயதானவர்கள், உடல்நிலை சரியில்லாதவங்க நீங்க குளிக்கணும்ன்ற அவசியம் கூட இல்லைங்க. அசைவத்தை மட்டும் இன்றைய நாள் முழுவதும் நீங்க தவிர்த்துடுங்க. தெரியாமல் நீங்க அசைவம் சாப்பிட்டிருந்தீங்கன்னா இன்னொரு முறை குளிச்சுட்டு இந்த பொருட்களை சிவபெருமானுக்கு நீங்க அர்ப்பணம் செய்யுங்க. குளிக்கும் போது தலையில் மூன்று முறை தண்ணீரை தெளிச்சுக்கோங்க, அல்லது டைரக்டா நீங்க தலைக்கும் குளிக்கலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய வேற யார்கிட்டையாவது சொல்லி இந்த பொருட்களை நீங்க பூஜை அறையில வைக்க சொல்லுங்க. வைக்க வேண்டிய அந்த பொருட்கள் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த நேரத்தில் நெய்வேத்தியம் செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம் மார்ச் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் நீங்க நெய்வேத்தியம் செய்யலாம். தனி பூஜை அறை இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. வீட்டுல நீங்க சுவாமி படங்களை எந்த இடத்துல வச்சிருப்பீங்களோ அங்கேயே இந்த பொருட்களை அர்ப்பணம் செய்யலாம். முதல் விஷயம், வழக்கமாக நீங்க பூஜை அறையில் ஏற்றக்கூடிய விளக்கை ஏத்தி வச்சுக்கோங்க. அது காமாட்சி அம்மன் விளக்கு அல்லது அகல் விளக்குன்னு எந்த விளக்காக இருந்தாலும் சரி, வழக்கமாக நீங்க ஏற்றக்கூடிய விளக்கை ஏத்திக்கோங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய தட்டு அல்லது சுத்தமான ஒரு தட்டுல இந்த பொருட்களை நீங்க அர்ப்பணம் செய்யுங்க. முதலாவதாக நாம் பார்க்க போவது பால். சிவபெருமானுக்கு மிகவுமே பிடித்த நெய்வேத்தியங்களில் பால் மிகவுமே முக்கியமானது. ஒரு டம்ளர் பால்ல கொஞ்சம் சர்க்கரை போட்டு நெய்வேத்தியம் செய்யுங்க. இரண்டாவதாக நீங்க நெய்வேத்தியம் செய்யும் அந்த தட்டுல கொஞ்சம் மல்லிகை பூவை வச்சிருங்க. மல்லிகை பூவும் சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பம். வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய வாசனை மலர்கள் மற்றும் அரளிப்பூ, அதாவது பிங்க் நிறத்தில் இருக்கக்கூடிய அரளி புஷ்பமும் சிவபெருமானுக்கு விருப்பம். சோ இந்த இரண்டு மலர்கள்ல எதை வேணாலும் நீங்க அர்ப்பணம் செய்யலாம். மூன்றாவதாக விபூதி திருநீரு நீங்க வாங்கி வைக்கணும். ஃப்ரெஷ்ஷா ஒரு பாக்கெட்டை வாங்கிக்கோங்க. வீட்டிலேயே நீங்க பிரிக்காமல் வச்சிருக்கக்கூடிய விபூதி பாக்கெட் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்க பிரித்து அந்த தட்டுல கொஞ்சமா நீங்க கொட்டி வச்சுக்கோங்க. திருநீரை சிவபெருமானுக்கு அர்ப்பணிப்பது பதினாறு செல்வங்களை நமக்கு வாரி வழங்கும், இகபர சுகங்களை வழங்கக்கூடியது. நான்காவதாக வெள்ளை கொண்டை கடலை அல்லது கருப்பு கொண்டை கடலை எதை வேணாலும் நீங்க நெய்வேத்தியம் செய்யலாம். அதை வேக வைத்து தாளித்து தாங்க நெய்வேத்தியம் செய்யணும். அடுத்ததாக பிடிக்கொழுக்கட்டை, வெல்லமும் அரிசி மாவும் சேர்ந்து செய்யக்கூடிய இந்த இனிப்பு வகை சிவபெருமானுக்கு மிகவுமே விருப்பம். அடுத்த மிக மிக முக்கியமான பொருள் வில்வ இலை. ஐந்து ரூபாய் அளவிற்கு வில்வ இலையை நீங்க வாங்கி வைத்தாலே போதும். வில்வம் வேறு சிவபெருமான் வேறு கிடையாதுங்க, இரண்டுமே ஒன்றுதான். இந்த வில்வ இலையில் பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஸ்வரர் இந்த முப்பெரும் தேவர்களுடைய பெயரை எழுதி சிவபெருமானுக்கு இன்றைய தினம் எப்படி அர்ப்பணிக்கணும்ன்ற ஒரு வீடியோவே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்றைய தினம் சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டிய பொருட்களில் இந்த வில்வ இலை மிக மிக முக்கியமானது. சோ மேக்சிமம் கிடைக்குதான்னு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
அடுத்ததாக மஞ்சள் நிற வாழைப்பழம், எந்த வெரைட்டி வேணாலும் நீங்க வைக்கலாம். இன்னொரு சூட்சமமான பழம் இருக்குங்க, ஆனால் எல்லா இடங்களிலும் இது கிடைக்குமான்னு தெரியல. அதுதான் விளாம்பழம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கூட நம்ம வைப்போம் பாருங்க. அந்த பழத்தினுடைய ஓடு மிகவும் கடினமாக இருக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நிறைய இடங்களில் அந்த பழத்தை விற்பாங்க. சிவபெருமானுக்கு மிகவுமே பிடித்தமான முதல் பழம் என்னன்னு பார்த்தோம்னா இந்த விளாம்பழம் தாங்க. சோ நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பழம் கிடைக்கிறவங்க நீங்க தவற விடாதீங்க. கோவிலுக்கு போறவங்க கூட இந்த பழத்தை சிவபெருமானுக்கு நீங்க வாங்கிட்டு போய் கொடுங்க. கடைசியாக நம்ம பார்க்க போகும் பொருள் சந்தனம். நீங்க பவுடர் சந்தனமாக வாங்கினாலும் சரி அல்லது பில்லை சந்தனமாக இருந்தாலும் சரி, அதை டைரக்டா வைக்க கூடாதுங்க. ஒரு சின்ன கிண்ணத்துல தண்ணீர் அல்லது பன்னீர் கலந்து அந்த சந்தனத்தை குழைத்து தாங்க நம்ம வைக்கணும். சிவபெருமான் கனலாக இருக்கக்கூடியவர், அனல் ஸ்வரூபமானவர். அவருடைய உஷ்ணத்தை குளிர்விக்கும் பொருட்டு இந்த குழைத்த சந்தனத்தை நம்ம வைக்கணும். சோ இப்ப நம்ம பார்த்த பொருட்களில் குறைந்தபட்சம் மூன்று பொருட்கள், அதிகபட்சம் எல்லா பொருட்களையும் கூட நீங்க அர்ப்பணம் செய்யலாம். பூஜை அறையில ஒரு தட்டுல இந்த எல்லா பொருட்களையும் வச்சு சிவபெருமான் மனதார இதை ஏற்றுக்கொள்ளணும்னு நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. வேறு எந்த ஒரு கோரிக்கையும் நீங்க வைக்க வேண்டாம். இந்த பொருட்களை மட்டும் சிவபெருமான் ஏற்றுக்கொள்ளணும்னு நீங்க மனம் உருகி உருகி பிரார்த்தனையை செய்தால் மட்டும் போதும். அரை மணி நேரம் முதல் நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை அந்த விளக்கு எரியட்டும். அதற்கு பிறகு விளக்கை குளிர வச்சுட்டு சிவபெருமானுக்கு படைத்த பொருட்களை நீங்க எடுத்துக்கலாம். வெளியாட்களுக்கு கூட பிரசாதமாக அதை நீங்க கொடுக்கலாம். இப்ப நம்ம பார்த்ததை போல மனமுருகி சிவபெருமானை நினைத்து இந்த பொருட்களை அர்ப்பணம் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு ஒரு பரம திருப்தி ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் நீங்க நடக்கணும்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் சில முக்கியமான விஷயங்கள் அனைத்தும் விரைவாக நடைபெறும். சிவபெருமானுடைய அருளும் பூரணமாக கிடைக்கும். ஒரு முக்கியமான விஷயம், வில்வ இலைகளை அர்ப்பணம் செய்யறவங்க விளக்கை குளிர வைத்ததற்கு பிறகு அந்த இலைகளை பணம் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர் அல்லது கல்லா பெட்டியில் நீங்க போட்டு வைங்க. அது நல்ல பணவசியத்தை ஏற்படுத்தும். ஆறு மாதங்களுக்கு பிறகு அந்த வில்வ இலைகளை கால்படாத இடமாக பார்த்து போட்டுருங்க. அல்லது வீட்டு பக்கத்துல நீர்நிலைகள் இருந்தால் அங்கேயும் நீங்க போடலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.